வணக்கம், உங்கள் ஜே பில்டர்ஸ் பெரியகுளத்துலேருந்து. இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா பெரியகுளத்தில் இருக்கிற தேவனாப்பட்டிங்கிற கிராமத்தில் அட்னம்பட்டி காமாட்சி அம்மன் கோயில் நியரபுளாக இருக்கும். இந்த சைட்டில் வந்து முதல்ல எப்பயுமே வந்து நம்ம ஜே பில்டர்ஸ்லேருந்து எலிவேஷன் கொடுத்துருவோம். இது ஒரு டூ பிஹெச்கே பிளாட்டு, தெற்கு பார்த்து ஒரு பிளாட்டு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆவணியில் தான் பால் காய்ச்சணும்னு சொன்னாங்க. திடீர்னு வைகாசிலேயே ஒரு டேட்டை கொடுத்து எனக்கு வீடு வேணும் அப்படின்ட்டாங்க. வெறும் பிளாஸ்டிங் ஒர்க்கு தான் போயிருந்துச்சு, எலிவேஷன் ஒர்க்கு போகலை, டைல்ஸ் ஒர்க்கு போகலை, கதவு மாட்டலை, எதுவும் செய்யலை. பட் ஒரு டென் டேஸில் வந்து டைல்ஸு ஒட்டுறதா இருக்கட்டும், எலிவேஷன் ஒர்க்கு, கதவு மாட்டுறதா இருக்கட்டும், வயரிங்கு எல்லா வேலையுமே வந்து ஒரு டென் டேஸில் நான் முடித்த ஒரு சைட்டு. அவங்க சொன்ன டேட்லேருந்து ஒரு நாள் முன்னாடி நம்ம முடித்ததில் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், திருப்தி. அழகாக வந்து ஒரு மாஸ்டர் பெட்ரூமு, பூஜா ரூமு, சின்னதாக அழகாக ஹால்லே இருந்து எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்த மாதிரி இருக்கும். ஒரு கிச்சன் வித்து டைனிங்கு. ஸோ வீட்டு ஓனர் வந்து ரொம்ப சந்தோஷம் சொன்ன டேட்டில். அதுவும் நாங்கள் சொன்ன டேட்டு ஒன்று, நம்ம குறித்த டேட்டு ஒன்று, நீங்கள் அதை ஃபாஸ்ட்டாக எனக்கு முடித்து கொடுத்தீங்கன்னு சொல்லி சந்தோஷம் அவங்களுக்கு. இருந்தாலும் நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, கொஞ்சம் இயர்லியராக அவங்க சொன்னாங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் வேலை செய்கிறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது தான் இந்த தருணத்தில் நாங்கள் சொல்லிக்கிறோம். இருந்தாலும் வீட்டுக்காரங்களுக்கு அவங்களுக்கு திருப்தி, நம்மளும் முடித்து கொத்தனார் எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. வீட்டுக்காரங்களுக்கும் திருப்தியாக இருந்ததுனால ரொம்ப சந்தோஷம். நம்ம எதுனாலும் நம்ம பண்ணுறோம், பண்ணக்கூடிய விஷயத்த இன்னும் கொஞ்சம் தெளிவாக பண்ணுறோம், அவ்வளோதான். நன்றி.